ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா NDA கூட்டணியில் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட பங்காளி சண்டைகள்லாம் ஓர எடுத்து வச்சுட்டு இப்போ நான் முழுமையாக அதிமுக வெற்றி பெற உழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கவே விட மாட்டேன், அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ நான் தோக்கடிப்பேன் அப்படிலாம் பேசினார். ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நான் வந்து NDA NDA கூட்டணிக்காக முழுமையாக உழைக்க போகிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலே அந்த கூட்டணிக்காக நான் உழைச்சிருக்கேன். அப்போ வெற்றி தரலை, ஆனால் இப்போ கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நான் வந்து அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும், அம்மா கழகம்தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவை நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. இருபத்தி மூணாந்தேதி அந்த கூட்டணி, அந்த இருபத்தி மூணாந்தேதி வந்து ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க அதிமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அன்றைக்கி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணியில் இருபத்தி மூணாந்தேதி பார்த்தீங்கன்னா தேமுதிக விஜயகாந்த் வந்து கட்சி இருக்குமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. பிரேமலதா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ன வரைக்கும் எங்களுக்கு எதை பற்றியும் தெரியாது, இருபத்தி மூணாந்தேதி அப்படி ஒரு கூட்டம் நடக்க போகிறதே எங்களுக்கு தெரியாது, அந்த கூட்டத்தில் நாங்களாம் இருப்போமான்னு எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாரோட கூட்டணி. டிவிகே இன்று வரை தனித்து தான் நிற்கிது, மக்கள் கூட்டணி தான் டிவிகேவோட இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாருடன் கூட்டணி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு ஒரு இது சண்டை போய்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இப்போ ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே வருது. யாரோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணியெல்லாம் இது பண்ணுறது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அறிக்கையும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட ஆரம்பிச்சிட்டாரு. பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண்களுக்கு பேருந்து இலவசம், இன்னும் பல திட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு திட்டம் வந்து வெளியிட்டு இருந்தார். அஞ்சு திட்டமே வந்து வரவேற்க திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அது கிடையாதுன்னா, அந்த திட்டங்கள்லாம் வந்துச்சுன்னா நம்மளோட பொருளாதாரம் பயங்கரமாக அடிப்படும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பால் விலை ஏற்றுவாங்க. நீங்கள் சீப்புலேருந்து ஷாம்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா விலையும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஏறி இருக்கும். இலங்கையில் ஏறிச்சு தெரியுமா, அந்த மாதிரி இங்கே தமிழ்நாடும் கண்டிப்பாக ஏறும். ஏன்னா பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போதே இங்கே திமுக வந்து தள்ளாடிக்கிட்டு கோடிக்கணக்கில் கடன் வாங்கி வச்சுருக்காங்க.
அப்படின்னும் போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறேன், ஆண்களுக்கு பேருந்து இலவசம் பண்ண போகிறேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. இது வந்து நடக்காத ஒரு கற்பனையான ஒரு உலகம். கற்பனை உலகத்தில் எப்படிலாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கற்பனை உலகம் தான் அது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி யார் வெளில போகிறாங்கன்னு. இன்னும் தமிழக வெற்றி கழகம் பார்த்திங்கன்னா இன்னும் அறிக்கை எதுவுமே வெளியிடலை. அவங்க வந்து மக்கள்கிட்ட கேட்டு குறைகள் என்ன, எது கொடுத்தா வந்து மக்களுக்கு தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாவட்ட ரீதியாக பார்த்திங்கன்னா அந்த ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆய்வெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மக்களுக்கு எது தேவையோ அதுதான் அறிக்கையாக வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, நம்மளோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய்.